மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த தை மாதம் என்ன நடக்கும் நடக்கும்னா, இப்போது ஏழாம் இடத்திலே ஒரு ஊரே போய் உட்காந்துருக்காங்க.
சரி.
ஒரு மனிதனுக்கு சோதனைங்கிறது வரலாம், ஆனால் இவ்வளோ சோதனை வரக்கூடாது.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, ராசியில் குரு பகவான் இருக்கார். இருந்து அப்படி ஏழாம் இடத்தை அப்படி பார்க்குறார். ஏழில் யார் யார் இருக்கா? செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாம் என்ன எல்லாரையும் நிறுத்தி வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் குரு பகவான் பார்த்து ஒரே பிளஸ்ஸு, ஒரே காயின், நாலஞ்சு காயின் போய் பேக்கெட்டில் விழுது. ஒரே ஒரு ஸ்ட்ரைக்கர் தான். என்ன அழகாக கேரம் போடுறாங்க. அந்த மாதிரி குரு பகவான் ஒரு பார்வையில் சுக்கிரனை பார்த்துறாரு, ஐந்து கூடிய யோகாதிபதி. ஒரு பார்வையில் இதை யாரை பார்த்துறாரு? புத பகவானை பார்த்துறாரு, லக்னாதிபதி.
ம். ம்.
ஒரு பார்வையில் என்ன பண்ணிடுறாரு? ஆறு கூடிய செவ்வாயை பார்த்துறாரு. ஒரே பார்வையில் சூரியனை பார்த்துறாரு. இந்த சொல்லுவேன்ல, ஒரே ஃபோனில் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரை பாரா, அது மாதிரி ஒரே பார்வையில் இவங்க லைஃபை மாற்றிடுவார் குரு பகவான்.
<laughs>
அப்போ மூணு கூடியவர் ஏழாம் இடத்துல எல்லாமே பாதகாதிபதி வீடு. இதில் என்ன ஒரு கொடுமைனா, ராமு வீட்டு சேவல் சோமு வீட்டில் முட்டையிட்டதாம்.
சரி. ம்.
அந்த மாதிரி இவங்க எல்லாரும் போய் இருந்தாங்க.
<laughs>
யார் வீட்டில் இருந்தாங்க? எதிரி வீட்டில் போய் உட்காந்துருக்காங்க.
<laughs>
எல்லாரும் போய் ஏழு கூடிய குரு பகவானுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காங்க. அவர் தான் எதிரி. இருந்தாலும் அப்படி யோசிச்சா, ரொம்ப யோசிச்சா குரு உடம்புலே தான் உட்காந்துருக்காரு. அப்புறம் அதுக்கு போய் என்ன சொல்றது? அவர் தன் சொந்த வீட்டை பார்ப்பார் எனும் ஒரு அடிப்படையிலே இது அத்தனை பேரும் பியூரிஃபை ஆகுறாங்க.
ம்.
எல்லாரும் யார் யாரெல்லாம் all terror boys will become normal boys. இப்போ ஆறுக்குடைய செவ்வாய் வந்து மனம் திருந்தி நல்லது பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அதே மாதிரி ஆறுக்குடையவன் வந்து இப்போது ஒரு ட்விஸ்டே என்னன்னா வைஷாலி, ஒரு ட்விஸ்டே என்ன அப்படின்னா, நியாயமாக இவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகணும் இந்த தை மாதம்.
ம். ஓ!
ஏன்னா ஆறுக்குடைய செவ்வாய் உச்சமாகிறார்.
சரி.
நியாயமாக உடம்பு சரியில்லாமல் போனால் தான் நியாயம். ஆனால் அவன் தான் சொன்னனே, ராம வீட்டு கோழி சோமு வீட்டில், அந்த மாதிரி ஆறுக்குடைய செவ்வாய் சம்பந்தமே இல்லாமல் எட்டுல போய் உச்சமாகிறார்.
ம். ஓ!
எட்டுல உச்சமாகும் போது ஆறுக்குடையவன் எட்டில் மறைந்ததால் விபரீத ராஜயோகம் பெற்று சொத்து வாங்கிடுவாங்க.
அப்படியா?
ஆமா, கடன் அடைந்து சொத்து வாங்கக்கூடிய யோகம் வந்துருச்சு.
ஓகே.
நீங்க என்னடா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி என் மாமனார் ஃப்ரெண்டு அவர் வந்து சொத்து அவர் தான் மேனேஜ் பண்ணார்.
ம்.
எங்கள் மாமனார் த தன்னுடைய வாழ்க்கையில் அவர் வந்து தன் மகளுக்கு எதுவுமே செய்யலைங்கிறதுனால கொடுத்தாரு.
ம்.
நானே என் பொண்டாட்டி தானே, சரி பரவாயில்ல வாங்கிக்கோ போ, உங்கள் அப்பா கொடுக்கும் போதே வாங்கிக்கோன்னு சொன்னேன்.
ம்.
ஏதோ ஒரு மூணு ஏக்கரா அவன் கேரளாக்குள்ளே கிடக்கு அப்படின்னு நினச்சி தானே நானும் போனேன். அங்கே போய் பார்த்தா ரோட்டு மேலே இருக்குது மூணு ஒரு ஒரு ஏக்கராவும் ஒரு கோடிங்கிறான், மூணு கோடி ஆயிடுச்சு இப்போ. இப்போ நான் மூணு கோடிக்கு அதிபதிரா அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு கோடி எடுத்து வச்சாலே நம்ம இன்னும் பத்து வருஷத்துக்கு செலவு பண்ணலாமே.
ஆ. அதுக்காக அவங்க எதுவும் பண்ண வேணாம். தானாவே வந்துட்டு
தானாகவே வந்து மடியில் வந்து விழப்போகுது. மிதுனராசிக்காரர்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டெல்லாம் சொத்து சேர்த்த வேண்டாம்.
ம்.
நீங்களும் உங்கள் ஒய்ஃபோ நம்ம சொந்த நம்ம சொந்தங்கள்லேயே ஏதாவது ஒன்று அதுவாக வரும்.
ம்.